ஹலோ கைஸ், வணக்கம், welcome to Copy Ninja Gamer. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் மிஸ்டீரியஸான ஒரு கேம் பிளே இன்றைக்கி பார்க்க போகிறோம். Because இந்த கேம் பிளே வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி இதோட பிசி வெர்ஷன் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அதை வந்துட்டு ஃபைண்ட் அனாமலிஸ் வந்து ட்ரெயின் அப்படின்றது தான் வந்துட்டு கேமோட நேம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேம் கான்செப்ட் என்னென்னா நேம்லேயே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே அனாமலி கான்செப்டில் நிறைய கேம் ப்ளே பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளே பண்ணலனாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. ஸோ அந்த மாதிரி அனாமலி கேம்ஸில் தான் இதுவும் சேரும். ஸோ ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இந்த கேமோட கான்செப்டே வந்துட்டு ஒரு ட்ரெயின்ற மாதிரி subway. ஸோ நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ஒரு சப்வேல வந்துட்டு இந்த மாதிரி மிஸ்டீரியஸான ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிறோம். அங்கே இருக்கிற அனாமலிஸை பார்த்தா நம்ம வந்துட்டு பேக் சைடில் போகணும், அனாமலி இல்லைன்னா ஃப்ரண்ட் சைடில் போகணும். ஸோ அதுதான் இந்த கேமோட கான்செப்ட்டு. ஸோ இந்த கேம் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நம்ம சேனல் 1K அடிக்கிறதுக்கான ஹெல்ப்பை பண்ணி விட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. ஸோ ரொம்ப வளரல இருக்காமல் இன்றைக்கி எப்போ போல் வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's start the game play.
ஜெனரேஷனே ரஜினேஷன் ஆனதே இவன் அழகு கண்டா கரகோஷமே.
So yes, வீடியோக்குள்ளே வந்தாச்சு. வீடியோக்குள்ளே வந்தோடனே வந்துட்டு நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட், இப்போ வந்த உடனே நமக்கு ஒரு அனாமலியை கொடுத்தா ஒத்துப்பீங்களா? பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக. நான் முன்னாடி போகிறேன், முன்னாடி போனாலோ இல்லை அந்த லைட்டை பார்த்தாலோ அந்த லைட் ஆஃப் ஆகிடுது ஃப்ரெண்ட். பாருங்க, நல்லா லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ இப்படி எல்லாம் ஆகுது. இதெல்லாம் பண்ணால் அனாமலி இல்லாமல் என்ன குமார் அது? அதான் அப்படியே யூட்டன் போட்டு பின்னாடி போகலான்னு பார்க்குறேன். ஸோ அதான் அப்படியே போயிட்டேன். தயவு செஞ்சு ஓடு குமார் ஓடு. ஐயோ, இது என்ன நான் ரூம்னு தெரியலையா? இப்படி இருங்க ஃப்ரெண்ட். ஐயோ, அதான் கரெக்டு போலையோ. ஐயோ, என்னையா குழப்புறீங்க? உள்ளே வந்தோடனே லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விட்டு. ஐயோ, என்னது இது? கிருஷ்ண ஜெகநாத் ஃப்ரெண்ட், என்ன ஃப்ரெண்ட் இதெல்லாம்? டக்குன்னு நான் முன்னாடி போனால் அந்த லைட் ஆஃப் ஆனது. சரி அனாமலின்னு நினச்சி நானும் கேஷுவலாக போனேன். போனால் பார்த்தா கடைசியில் நம்மளை முடிச்சு விட்டீங்க ஃப்ரெண்ட். ஸோ சரி விடுங்க, பார்த்துக்கலாம். என்ன திரும்ப ஜீரோக்கே வரும்? ஜீரோவில் ஃப்ரெண்ட், என்ன ஃப்ரெண்ட் அநியாயமாக இருக்குது. ஜீரோ ஜீரோ சுற்றி ஜீரோக்கே வரதா கான்செப்டா? இருங்க படித்து பார்க்கலாம். கைடு என்ன கைடு அப்படி கொடுத்துருக்கானுங்க? Do not overlook any anomalies. If you find anomalies, turn back immediately. If you don't find anomalies, not turn back. To go out from exit 8. ஓ, 8 இது தாண்டிட்டா எக்ஸிட் போலையா? ஆஹா, இது தெரியாமல் போச்சே குமார். சரி விடுங்க. டைம் ஸ்கொயர் பிரைட்டோன் பீச்சா, சென்ட்ரல் பார்க். ஓ, இதெல்லாம் ஸ்டேஷன் போல். இந்த ட்ரெயின் எந்தெந்த ஸ்டேஷனுக்கு போதோ அந்த ஸ்டேஷன் நேமு போல் இதெல்லாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், இப்போ தான் தெரிஞ்சிச்சுல நான் சொன்ன ரூல்ஸ் தான் இதுலேயே போட்டிருக்கேன். ஆனால் அந்த பிளாக் ஸ்க்ரீன் ஏன் ஆச்சுன்னு எனக்கு இப்போ வரையும் புரியவே இல்லை. ஸோ வெயிட் அண்ட் சி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட், இப்போ இந்த இடத்துல வந்துட்டு அனாமலி இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் கொஞ்சம். ஃப்ரெண்ட் நீங்கள் பார்த்தீங்களா? போன லேப் வந்துட்டு நம்ம சுற்றிட்டு வரும்போது இந்த போஸ்டர் சின்னதாக இருந்துச்சு. பட் இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது. கண்டிப்பாக அது அனாமலி தான்டா குமார். எஸ், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். எஸ், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இன்னும் 7 ஃப்ளோரு குமார். எப்படியா 7 ஃப்ளோர் போயிடுமா? எப்படியாவது தயவு செஞ்சு 7 ஃப்ளோர் போயிடுமா? ஸோ ஓகே, இப்போ போயிட்டு அப்படியே எட்டி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, இப்போ பாருங்கள் நார்மல் ஆயிடுச்சு. இந்த ஃபோட்டோ எப்படி இருக்கா? கரெக்டாக இருக்கா? இதுவும் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது. ஓகே, லைட்டு என்ன இருக்குது? இது இருக்குது, இது இருக்குது. இடையில எக்ஸிட் 8 பேன்னு ஒரு போர்டு இருக்கணும். ஓகே, 1 2 கதவு இருக்குது, வெண்ட்டு 2 இருக்குது. ஓகே, நோ ஸ்மோக்கிங் இருக்குது. எல்லாமே இருக்குன்னா அப்போ நம்ம ஒரு செக்கிங் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். இந்த கேமை பொறுத்தவரையும் வந்துட்டு ஒரு ட்ரிக் இருக்குது. அது உங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. பட் நான் சொல்கிற தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இப்படி நம்ம லைட்டாக பின்னாடி போயிட்டு எட்டி பார்த்தோன்னா இந்த இடத்துல இந்த 1 அப்படின்ற போர்டோ இல்லை நீங்கள் 2000 இருந்தீங்களா 2 அப்படின்ற போர்டு இங்கேயே இருந்துச்சுன்னாலோ அது நீங்கள் போகிறது சரியான பாதை. நீங்கள் அனாமலிஸ் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணுன்றது வந்துட்டு அவ்வளோ அர்ஜென்ட்டு கிடையாது. ஸோ இது வந்துட்டு ஒரு சின்ன டிப்பு தான், டிப்ஸு. ஸோ ட்ரிக்குன்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு சாதாரண டிப்ஸு, இந்த கேம்லேயே இருக்கிற ஒரு டிப்பு. ஸோ இதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இதுக்காண்டியாவது லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்களேன். தயவு செஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ ரெடி பண்ணி போகிறேன். அண்டு நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். Because வந்துட்டு நான் இந்த மாதிரி வீடியோ பண்ணி திரும்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால தான் வந்துட்டு சாரி கேட்டுக்கிறேன். ஸோ அதுக்கும் மன்னிச்சிருங்க. உங்கள் மன்னிப்பை வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு மன்னிப்பு மழையை பொழிஞ்சு விடுங்க. நாங்கள் உங்களை மன்னிச்சிட்டோம்டா CNG, I will forgive அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகேவா ஃப்ரெண்ட், அதனால் அது மட்டும் தயவு செஞ்சு லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்டில் பண்ணி விட்டு பார்த்துருங்க. அண்டு நான் இன்னும் இந்த ட்ரிக் எப்படி கரெக்டுன்னு சொல்கிறேன்னா, நம்ம கரெக்டாக போனோன்னா இந்த 1ன்ற இந்த போர்டு வந்துட்டு இங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம தப்பாக போயிட்டு லைட்டாக எட்டி பார்த்தோன்னா அந்த போர்டு அங்கே போயிருக்கும். நம்ம அதான் சாக்கா அப்படியே ஓடிடலாம். இருங்க, நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட். இப்போ வந்துட்டு அனாமலி இல்லையா? ஸோ அனாமலி இல்லை, நம்ம வந்துட்டு அப்படியே நேராக ஓடலாம். ஸோ ஓடிட்டே, ஐயா அடப்பா செவுத்துல முட்டிட்டேன். ஓடிட்டே இருந்தால் இந்த செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோமா? ஸோ செகண்ட் ஃப்ளோர்லேருந்து இப்போ கண்டுபிடிக்கணும். இப்போ போகிறேங்க, லைட்டாக எட்டி பார்த்து இது கரெக்டாக இருக்கா, இது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்குது, எல்லாம் செக் பண்ணிக்கணும் ஒரு டைம். நீங்கள் செக் பண்ணாமலே மொட்டையாக போயிட்டு அதை எட்டி பார்த்துட்டு போனால் அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது இல்லையா? ஸோ அது ஒரு சின்ன டிப்பு தான். அது எல்லா நேரமும் கரெக்டாக இருக்குமான்னு எனக்கே தெரியல. ஏன்னா நீங்கள் எதுக்கு ஒரு டைம் அனாமலி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ எதுவும் இப்போ கேமுக்கு இது பக்காகி கட்சியில் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னையெல்லாம் சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட். என்ன நீ இப்படி சொன்ன நான் கட்சியில் இப்படி ஆயிடுச்சேன்ற மாதிரி என்னை கேட்டுறக்கூடாது. அதுக்கு தானே வந்துட்டு சொல்கிறேன் முன்னாடியே. ஸோ லைட்டாக எட்டி பார்க்கலாம். கரெக்டு தான். இந்த 2ன்ற போர்டு வந்துட்டு அங்கேயே இருந்துச்சு பார்த்தீங்களாப்பா. ஸோ அப்படி இருக்குன்னா அது வந்துட்டு கரெக்டான பாதை நம்ம போகிறது வந்துட்டு. அனாமலிஸ் அப்படின்னா இப்போ நம்ம பேப்பர் பெருசாக பார்த்தோம்ல அந்த மாதிரி நடக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கதவு மூணாக இருக்கும். இந்த நோ ஸ்மோக்கிங் வந்துட்டு கீழே விழுந்து கிடக்கும், நிறையா இருக்கும். இந்த போஸ்டர் நிறையா கீழே விழுந்து கிடக்கும். அந்த மாதிரி லைட்டு திடீர்னு கழண்டு விழுகிறது, இந்த மாதிரி வித்தியாசமான சில இதெல்லாம் நடந்தால் தான் வந்துட்டு அது அனாமலியாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ அது வரைக்கும் அனாமலின்றது கிடையவே கிடையாது. இதில் 4 லைட் இருக்கா செக் பண்ணியாச்சா? எக்ஸிட் subway அந்த இது இருக்கா? கேமரா இருக்கா? சிசி ஃபயர் அலார்ம் இருக்கா? எல்லாமே இருக்குது. இந்த போர்டும் இருக்குது. அப்படின்னா வேறு வழியே இல்லை, சார்னு ஜாலியாக ஓடலாம் ஃப்ரெண்ட். ஸோ இதான் இந்த மாதிரி கேம் ப்ளே தான் இப்படி தான் போக போகுது. செம்ம ஃபன்னாக இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ போக போக என்னென்ன வச்சுருக்கேன் இல்லை தெரியலையே. ஸோ அப்படியே லைட்டாக நான் வந்து பார்ப்போம். ஓகே, இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே 25ன்னு போட்டிருக்கு, நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இங்கே பல்ப் இருக்குது, இங்கே ஏதோ பேஸ்ட் இருக்குது. 1 2 எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தானே ஃப்ரெண்ட் இருக்கு. ஃப்ரெண்ட் எனக்கு தெரியல, என்ன மேட்ச் ஆரம்பித்ததுலேருந்து anomaly ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு. அப்படியே சந்தேகமாக இருக்கே. அப்படின்னா பின்னாடி ஏதோ பெருசாக சரி பண்ணுறாங்க ஃப்ரெண்ட். அஞ்சாவது வந்துட்டோமா? என்ன 3 ஃபோலு. ஆ பார்த்தீங்களா எப்படி சிக்காவா ஃப்ரெண்ட்? என்ன ஃப்ரெண்ட் அநியாயமாக இருக்குது. அஞ்சுமே இந்த ஃபோட்டோ வச்சேன்டா, பச்சையாக தெரியுதுடா. டே டே டே, கண்ணு குருடாக போனவங்க கூட இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவான்டா. தொட்டு பார்த்து என்ன அஞ்சுமே ஒரே மாதிரி இருக்குன்னு. அந்தளவுக்கு கேவலமாக வைக்கிறீங்கடா. அடங்கப்பா, நீ தாண்டா ரைட்ரு, உன்னை வச்சு தாண்டா கேம் டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக போயிட்டுருப்போம் ஃப்ரெண்ட். என்ன பண்ணுறது? சரி விடுங்க, ரெண்டாவது anomaly பார்த்தாச்சே. ஸோ இந்த ரெண்டாவது anomaly ஈஸியாக கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? அதான் ப்ரோ பிளேயர் CNGனா சும்மாவா. ஸோ இங்கே எந்த அனாமலியும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியே லைட்டாக எட்டி பார்த்துட்டு ஓகே, கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ரெண்டே ஃப்ளோரு, 7th floor வந்துட்டோம். அப்போ என்ன ஒரு ஃப்ளோர் தான் ஃப்ரெண்ட். ஒரே ஒரு ஃப்ளோரு. ஒரு ஃப்ளோருக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு எக்ஸிட் ஆகிட்டு போயிடுவோம். 8th ஃப்ளோரில் எக்ஸிட்டு. ஏய் போடு போடு, ஏ ஏ அப்படிங்கப்பா போடு. ஆஹா ஃப்ரெண்ட், என்ன ஃப்ரெண்ட் அநியாயமாக இருக்குது? அநியாயமாக இல்லை, அதாவது இங்கேயும் வந்துட்டு anomaly எதுவும் தென்படலையே. அப்போ அது என்ன கணக்காக இருக்கும்? சரி இருங்க, நம்ம டெஸ்டிங் போட்டுக்கலாம். 7 கரெக்டாக இருக்குது. ஓகே, அப்படின்னா நேராக போயிட்டே இருக்கலாம். ஓடு ஓடு ஓடு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஓடு அப்படின்னு சொல்லி ஓடிட்டு எஸ் 8th floor வந்துட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தப்பிக்க போகிறோம் குமார். ஃப்ரெண்ட் இல்லை, எனக்கு புரியல. ஏன் நம்ம ஆக்சுவலாக 8th floor தானே வந்திருக்கோம், அப்போ ஏன் என்ன முடியல கேமு? ஏ எக்ஸிட் 8 முடிஞ்சு, ஏ எக்ஸிட் 8 வந்துருச்சுடா. இதான்டா 8th floor, 8th sub, 8th வரைக்கும் வந்துட்டேன்டா. அப்புறம் என்னடா? ஏ வெளியே விடுங்க. Nonsense, A nonsense of the idiot of the country, fool of the nonsense of the. யோ என்னையா சொல்லி உங்களை திட்டுறது? என்னையா அநியாயமாக இருக்குது.
ஃப்ரெண்ட் சத்தியமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸிட்டு 8 சப்பு அதான் போட்டிருக்குது. நம்ம எக்ஸிட் 8க்கு வந்துட்டோம், 8th இதுக்கு வந்துட்டோம். அப்போ எக்ஸிட்டுக்கு எங்கடா எக்ஸிட் எங்கடா? இந்த கதவா ஒரு வேளை? இல்லை இந்த கதவா? ஐயோ ஒன்றுமே தெரில போங்கய்யா. சரி இருங்க, நம்ம அடுத்த இதுக்கு போய் பார்க்கலாம். ஒரு வேளை 8க்கு அடுத்து 9த்தாக இருக்குமோ? போய் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். இங்கே எந்த அனாமலி கிடையாது. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட், ஒரு வேளை 9th ஃப்ளோராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ என்னையா இது ஃப்ரெண்ட்? என்ன ஃப்ரெண்ட் இது கான்செப்ட்டு? ஐயோ அப்போ நான் என்ன தான் பண்ணுறது ஃபைனலாக? ஃப்ரெண்டு நம்ம 9th floor வந்துட்டோம், ஆனால் இன்னும் நம்ம எஸ்கேப் ஆக முடியல எக்ஸிட் 8. நான் சரி இது ஒரு சின்ன கேம் பிளேவாக தான் இருக்கும், இடையில இடையில கொஞ்சம் இது வரும், செம மிஸ்டீரியஸாக நல்ல விஷயம்லாம் வரும், அதுக்கே டைம் போயிடும். ஒரு 10 மினிட்ஸ் கேம் பிளேவாவது போடலாம் பசங்களுக்கு. எப்படியும் நம்ம ஃபேன்ஸ் வேறு ரொம்ப தீவிரமாக நம்ம வீடியோ கண்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினச்சி போட்டேன் ஃப்ரெண்ட். என்னடா ஆனால் இப்படி பண்ணி வச்சுருக்காங்களே ஃப்ரெண்ட். சரி விடுங்க. அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, எக்ஸிட் 8 வே அப்படின்றது அந்த எக்ஸிட் வேவோட பேர் போல். அது 8th இதுக்கு போனால் நீங்கள் எக்ஸிட் ஆயிடுவீங்கன்ற அர்த்தம் கிடையாது போல். நம்ம தான் தப்பாக பண்ணிக்கிட்டோம். இப்போ பத்தாது. ஓ பார்த்தீங்களா, இதுதான் அவ்வளோதான். அப்படியே உடன் போட்டு போ. 11வது ஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட், வேறு வழியே இல்லை. இப்போ நம்ம ஸ்பீடு இருந்தால் பண்ணி ஆகணும். ஐயோ ஐயோ டே அண்ணா ஹார்ட் பேஷண்ட்ரா பாத்துடா தம்பி, இப்படியெல்லாம் பயப்படுத்தாங்கடா. ஆ சரி, லைன் வைஸாக இதுவாக கொடுத்துட்ருக்கானுங்க. இப்படி பச்சையாக தெரியுது. ஐயோ என்னடா லைன் வைஸாக இதே கொடுத்துட்ருக்கீங்க அனாமலியே. 14வது ஃப்ளோர் வந்துட்டேன் ஃப்ரெண்ட். என்ன ஃப்ரெண்ட் இது? சரி, இந்த ஃப்ளோரில் அனாமலி கிடையாது. எவ்வளோ வேணால் நான் அடிச்சு சொல்லுவேன் பாருங்கள். ஓகே இல்லையா, நேராக ஓடு, ஓடிட்டே இரு, யாரையும் கேட்காத, எதுக்காக நிற்காத ஃப்ரெண்ட். என்ன ஃப்ரெண்ட் அப்போ 10வது ஃப்ளோர் ஏன்னா எத்தனாவது ஃப்ளோரில் தான் அனாமலி இல்லை, சரி வெளியே போடா அப்படின்னு துரத்தி விடுவானுங்கன்னு தெரியலையே. பாருங்கள், அதுதான் போட்டிருக்கு 8 எக்ஸிட் 8. ஃப்ரெண்ட் என்ன ஃப்ரெண்ட் அநியாயமாக இருக்குது. அப்போ போயிட்டே தான் இருக்கணுமா? அதான் கான்செப்டா? அப்போ எவ்வளோ தூரம்டா போகிறது? போயிட்டே இருந்தா 100 ஃப்ளோர் வரையுமா போக முடியும்? நான் ஃப்ளோர் இல்லை, சாரி subway அது வரையுமா போக முடியும்? ஐயோ என்ன அநியாயம் பண்ணுறீங்க. சரி விடுங்க, இது கரெக்டான ரோடு தான், போகிற வரையும் போவோம் ஃப்ரெண்டு. எவ்வளோ தூரம் போக முடியுதோ. இப்போ 16ல் இருக்கும், நம்ம நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 16ல். ஃப்ரெண்ட் என்ன ஃப்ரெண்ட் இப்படி பயன்படுத்துகிறாங்க? டே அண்ணன் தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டேன்டா, வெளியவும் விட மாட்டீங்க. அனாமலி இதுவும் இந்த போஸ்டர் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது. ரைட்டு தக்காளி. சரி விடுங்க. 18. டேய் என்னடா வரிசையாக அனாமலி இப்படி கண்டுபிடிக்கிற மாதிரி ஈஸியாக கொடுக்குறீங்களேடா. நான் ஒரு ப்ரோ பிளேயர், என்னை மதித்து கொடுங்கடா தயவு செஞ்சு. இப்போ பாருங்களா, இது அனாமலி. 20 இதுவும் அனாமலியாக இருக்கும். இல்லை இது அனாமலியாக இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். இப்படி கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா, அந்த லைட் டூலுக்குள்ளே எதுவுமே இல்லை. அப்போ கண்டிப்பாக இது அனாமலி கிடையாது. இருங்க ஒரு செக்கிங் போட்டு வந்துடலாம்.
எஸ் ஃப்ரெண்டு, 20வது ஃப்ளோர் வந்துட்டோம் ஃப்ரெண்டு. என்ன ஃப்ரெண்டு அநியாயமாக இருக்குது, 20வது ஃப்ளோரே வந்துட்டோம். இன்னும் 21. ஆனால் இன்னும் அந்த எக்ஸிட் ஆகிட்டு காணுமே, அநியாயம் பண்ணுறீங்களாடி. சரி விடுங்க. 1 2 1 3 1 2 1 2 1 2. ஓகே, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ விட்டுட்டு பார்த்துட்டு ரன்னிங் கொடுத்துட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட். போடு போடு போடு, நெஞ்சில் வலிமை கொண்டு போடு. அதுக்கு முன்னாடி உங்கள் cng என்னை வந்துட்டு எத்தனை நாள், இத்தனை நாள், ஒரு 4 நாள் ஆச்சா நம்ம வீடியோ போட்டு. ஸோ 4 நாளோ 5 நாளோ, அதனால் இந்த நாளில் கேப்பில் வந்துட்டு என்னை எத்தனை பேர் மிஸ் பண்ணீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் எத்தனை பேர் எக்ஸாம்ஸ் எல்லாம் இப்போ பப்ளிக் எக்ஸாம் வந்துட்டு போயிட்டுருக்கோம், 10த்துக்கு 11த்து 12த்து எல்லாத்துக்குமே. ஸோ நம்ம வீடியோ பார்க்குற 10th 11th 12th students எல்லாருக்குமே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பெரிய ஆல் the best சொல்லிக்கிறேன். அண்டு நீங்கள் முடிஞ்சளவு உங்கள் பெஸ்ட்டை கொடுத்து எக்ஸாமை அட்டன் பண்ணி நல்லா ஒரு எழுதுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அப்படி நல்லா அட்டன் பண்ணுவீங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்புறம் பார்த்துக்கோங்க, என் வாயால் அதை சொல்ல வைக்காதீங்க ஃப்ரெண்ட். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட். ஏன் ஃப்ரெண்ட் இப்படி பண்ணுறீங்க, அழுக வைக்கிறீங்க, என்னையும் அழுக வைக்கிறீங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்து நீங்களும் அழுவீங்க, அதெல்லாம் தப்பு ஃப்ரெண்ட். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படி நீங்கள் என்ன இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட். இதுதான் நான் கேட்குற ஒரே விஷயம். அண்டு நான் ஏன் ஆல் the best சொன்னேன் அப்படின்னா, பப்ளிக்குங்க உங்களுக்கே தெரியாத எவ்வளோ டஃப்பாக இருக்கும்னு. ஸோ SSLC இது அதுன்னு ஏதோ போட்டு தாக்குவாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக எழுதுங்க, சேஃப்டியாக எழுதுங்க, அண்டு நல்ல ஒரு கவனமாக படித்து எழுதுங்க. ஸோ அதான் நான் சொல்கிற அட்வைஸ். இப்போ டக்குன்னு உள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது கேமிங் கான்செப்டாக மாறதுனால படான்னு லைட்டாக மண்டை மேலே போட்டாங்க, ரத்தம் ஒழுகுது ஹாஸ்பிட்டல். அடப்பா என்னடா இது, வரிசையாக அனாமலியாக கொடுத்துட்ருக்கீங்களேடா, எத்தனை அனாமலிடா. ஓகே, இங்கே அனாமலி இல்லை ஃப்ரெண்ட், எவ்வளோ வேணால் ஷுவராக சொல்கிறேன். பார்த்தீங்களா, அனாமலி இல்லை. ஸோ எத்தனை ஃப்ளோர்னு கூட நான் நோட் பண்ணல, நான் பாட்டை போயிட்டே இருக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட், ஒரு கொஞ்ச நேரம் கண்டினியூ பண்ணி பார்ப்போம். ஸோ என்ன பண்ணுறதுன்னே புரியல ஃப்ரெண்ட். நானும் ஐயோ அண்ணா ஹார்ட் பேஷண்ட்ரா அப்படியே சொன்னேன், இப்போ திரும்ப திரும்ப மண்டை மேலே போடுறீங்கடா. ஒரு மனுஷன் செத்துட்டேன்னா யாரா என் வீட்டை பார்த்துக்கிறது, நான் வேறு வீட்டுக்கு தலைப்பலடா. So okay friend, no smoking, அது இது எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அப்படியே பின்னாடி போய்ட்டு ஒரு செக்கிங் போட்டு, எஸ் கரெக்டாக இருக்குது. 27வது ஃப்ளோரு ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு சுத்தமாக நான் முடியவே இல்லை ஃப்ரெண்ட். அதனால் வந்துட்டு இங்கே பாருங்கள் அனாமலி. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ 29th floor நம்ம வந்துட்டோம். நோட் பண்ணிக்கோங்க நல்லா, 29th floor வந்துட்டோம் ஃப்ரெண்ட். இப்போ வந்துட்டு நம்ம 30 ஃப்ளோர் போய் பார்க்கலாம். அப்பயும் வரல அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக அனாமலியே சும்மா இது போயிட்டே இருக்கிற மாதிரி கேமு கான்செப்ட் போல், இல்லை இந்த கேம் தான் அப்படியா, கிரியேட்டர் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாரா எண்டிங் வைக்காமல், இல்லை எண்டிங்க்கு 200 100 அந்த மாதிரி ஏதாவது போகணுமா அப்படின்னு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்.
ஸோ அதான் ஃப்ரெண்ட், 29வது ஃப்ளோருக்கு அப்புறம் 30வது ஃப்ளோர்லேயும் விடலன்னா அதான் கண்டிப்பாக காரணமாக இருக்கும். ஸோ கேமோட எண்டிங்க்கு இன்னும் நிறைய இது போக வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது வந்துட்டு அதை கிரியேட்டர் பண்ண மிஸ்டேக்காக இருக்கும். ஸோ என்னென்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம 30வது ஃப்ளோர் போயே பார்த்துடலாமே எதுக்கும். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே ஓகே, கண்டிப்பாக 30 எதுக்கும் விட்டு பார்த்துட்டு போயிடலாயா. அதுக்கப்புறம் ஓகே, கரெக்டாக தான் ஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ ஓகே, அப்படியே நேராக போயிட்டே இருப்போம். எஸ், 30வது ஃப்ளோரு எட்டி பார்க்கலாமா? கண்டிப்பாக இல்லை, இல்லவே இல்லையே. போங்கய்யா நீங்கள் ஃப்ரெண்டு. எதிர்ச்சியாக தான்டா நான் இந்த பக்கம் வந்தேன். என்னையா இது? பார்த்தீங்களா ஃப்ரெண்டு, இந்த மாதிரிலாம் இருக்குது. 31வது ஃப்ளோரே வந்துட்டோம். 30வது ஃப்ளோரில் முடிக்கலாம்னு நினச்சா. ஸோ இந்த கேமுக்கு எனக்கு தெரிஞ்சு எண்டிங் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்புறம் இந்த கேமை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போடலாமா, இல்லை இந்த கேமுக்கு எண்டிங்கே கிடையாது, இது அப்படியே கை விட்டுறலாமா என்னென்னு எனக்கு புரியல. நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு. மண்டெல்லாம் எனக்கு வலிக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு அடுத்து என்ன கேம் பிளே, இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளே, இதே மாதிரி யார் game play, funny game play ஏதாவது பார்க்கணும்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன கேம் பிளே போடலாம், என்ன கேம் பிளே நம்ம போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும், இதோடய நம்ம போடாத ஏதாவது கேம் பிளே போடலாமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. ஸோ இதோட இந்த கேம் பிளே முடிச்சுக்கலாம். அடுத்த ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளேயில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் guys. Bye from cng. Bye.